அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவும்
லதாவும். நாம் டெய்லி அரிசி மாவில் இட்லி தோசை செஞ்சு கொடுக்கறத விட நல்ல ஹெல்த்தியான புரோட்டீன் சத்து நிறைஞ்ச paruppu adai dosa அப்பப்போ செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஹெல்த்தியான டிஷ் சாப்பிட திருப்தியும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும், மத்தியானம் வரைக்கும் பசி தாங்கும். இன்றைக்கி பருப்பு அடை தோசையும் அதுக்கு வந்து வரமிளகா தேங்காய் சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
நான் வந்து இந்த மெஷரிங் கப்பில் கால் கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஆழாக்கு எடுத்தாலும் சரி, கப்போ இல்லை டம்ளர் எது எடுத்தாலும் அதில் கால் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் கால் கப்பு அளவுக்கு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, கால் கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு கடலப்பருப்பு, கால் கப்பு உளுத்தம்பருப்பு, அடுத்து கால் கப்பு பாசிப்பருப்பு, அதில் அஞ்சு வரமிளகா, இதையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவணுங்க. இது நமக்கு பருப்பும் அரிசியும் பருப்பும் கிளியராக தெரியணும், அது வரைக்கும் நல்லா கழுவணும். அம்மா இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறியா? இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
கழுவிட்டு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
இது வந்துங்க மினிமம் அஞ்சு மணி நேரம் அட்லீஸ்ட் ஊற வைக்கணும். காலையில் நீங்கள் டிஃபன் செய்கிறதா இருந்தால் நைட்லேயே ஊற வச்சிடலாம். நைட்டுக்கோ இல்லை ஈவினிங்கோ செய்கிறதா இருந்தால் மினிமம் அஞ்சு மணி நேரம் அட்லீஸ்ட் ஊற வைக்கணும். அது ஏன் அப்படின்னா அப்போ தான் பருப்பு நல்லா ஊறி நம்ம அரைக்கும் போது நல்லா மெத்தன்னு இருக்கும், தோசையும் நல்லா மெத்தன்னு இருக்கும். அதனால தான்
நம்ம நைட்டு ஊற வச்சோம் இல்லையா, அது தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம் ஆமாங்க, நாங்கள் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கிறது அதை இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல ஊற வச்ச அஞ்சு வரமிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து அரை இன்ச்சு இஞ்சி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உப்பு. இந்த ஊற வச்ச பருப்புங்களை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு அரைச்சாச்சுங்க. இதில் பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், துருவுன ரெண்டு டேபிள் ஸ்பூன் கேரட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம்.
நல்லா கொஞ்சம் நம்ம ஃப்ளாக் கலரில் தெரியுதுல்ல, கலர்ஃபுல்லாக.
ஆமாம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, ஹெல்த்திக்கு ஹெல்த்தி, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கிறதால பசங்க சாப்பிடும்.
ஆமாம், அடை மாவை கரைச்சாச்சுங்க. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு தேவையான வரமிளகா தேங்காய் சட்னியை அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஏழு வரமிளகா, ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸுக்கு புளி, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு அரை டீஸ்பூன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இதையும் ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை போட்டுட்டு தாளித்து சட்னியில் கொட்டிடலாம். இப்போ அடவாக்க ஆரம்பிக்கலாங்க. ம்
அக்கா, இது த சட்னி அரைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் திக்காயிடுச்சு, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
ம் ஆமாம், ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. தோசை நமக்கு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணால் ஈவனாக வர்ற மாதிரி இருக்கிற கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. தோசைக்கல்ல சூடாகிடுச்சுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் தடவி விட்டுடலாம். தடவி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு தோசை வாக்க ஆரம்பிக்கலாம்.
எண்ணெய் தாராளமாக விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு செவக்க ஆனதும் எடுக்கணுங்க. இது நாங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கோம். நீங்கள் வெறும் நெய்யை கூட ஊற்றலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் நெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியும் ஊற்றி பண்ணலாம், நல்லா இருக்கும்.
மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும்ல, மூடி வச்சு நிதானமாக பொறுமையாக சுட்டு எடுக்கணும்.
ஆமாம், மீடியம் ஃப்ளேமில்.
திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். இந்த பக்கமும் வேகட்டும். இதை மூடி போட்டு மூட வேண்டாம், அப்படியே வேக வைக்கலாம்.
அக்கா, இதுக்கு ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் சொல்லுங்கள்.
ம் இதுக்கு தேங்காய் சட்னி மட்டும் இல்லாமல் கார சட்னி, அவியல் முக்கியமாக சாப்பிட்லாம். அதை விட ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
வெண்ணையும் வெல்லம்.
ஆமாம், வெண்ணையும் வெல்லமும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நான் அதுதான் சாப்பிடுவேன்.
நான் வெண்ணெய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெறும் வெல்லத்தை வச்சே சாப்பிட்டுடுவேன். எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.
எவ்வளோ அடை வேணுமோ அவ்வளோ ஊற்றிட்டு மாவு மீந்துச்சுன்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க, இந்த அடை வந்து நிறைய பேருக்கு வந்து திக்காக செஞ்சால் தான் பிடிக்கும். கொஞ்சம் பேருக்கு வந்து நல்லா மெலிசாக தோசை மாதிரி வாத்தா பிடிக்கும். அதுக்கு நீங்கள் வந்து அந்த மாவு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக கரைச்சிக்கிட்டு தோசையாக கூட இதே மாவில் தோசை மாதிரி கூட வாத்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பருப்பு அடையும் வரமிளகா தேங்காய் சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. ஒவ்வொருத்தர் வந்து பருப்பு வந்து ஒரு ஒரு அளவில் போட்டு செய்வாங்க. நாங்கள் இன்றைக்கி செஞ்ச அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.